ஹலோ மக்களே, இன்றைக்கி நாம் சிக்கல் சிங்காரவேலன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயிலுக்கு வரணுன்றது என்னோட நீண்ட நாள் கனவு. இப்போ ரீசெண்டாக தான் வந்து இங்கே வரத்துக்கு கடவுள் எனக்கு வழி விட்டுருக்காரு. ஸோ இந்த கோயிலோட தனி சிறப்புகள் பற்றிலாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது நம்ம முருகர் கோயில் தானே நம்மளுக்கு தெரியும். ஆனால் இங்கே இருக்க மூலஸ்தான கடவுள் வந்து ஒரு சிவபெருமான். ஆமாங்க, இது ஒரு பழமையான ஒரு சிவன் கோயில். இங்கே இருக்க சிவபெருமானோட பேர் நவநிதீஸ்வரர், அதாவது வெண்ணெய்நாதர். இவருக்கு ஏன் வெண்ணெய்நாதர்னு பேர் வந்துச்சு தெரியுமா? அது ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான கதைங்க. ஒரு டைமில் இந்த இடத்த சுற்றி மல்லிகை காடாக இருந்ததாகவும், அந்த மல்லிகை காட்டு நடுவில் வசிஷ்டர் வந்து ஒரு சின்ன குடில் கட்டி இருந்திருக்காரு. அப்போது இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து பயங்கர பஞ்சமாக இருந்திருக்கு. பூலோகம் மட்டும் இல்லாமல் தேவலோகத்துலேயுமே வந்து பயங்கர பஞ்சமாக இருந்திருக்கு. ஏதாவது உணவு கிடச்சா கூட நம்ம உயிரை காப்பாற்றிக்கலான்னு எல்லாரும் வந்து இருந்த டைம் அது. அப்போ காமதேனு மட்டும் என்ன விளக்கா, காமதேனுக்கும் பயங்கரமாக பசிச்சிருக்கு. அப்போ வேற வழியே இல்லாமல் அது வந்து ஒரு நாள் புலால் சாப்பிட்ருக்கு. இதை பார்த்து கோபம் அடைஞ்ச தேவர்கள் வந்து, நீ எப்படி ஒரு புலாலை வந்து சாப்பிட்லாம், இதனால நாங்கள் வந்து உனக்கு சாபம் தரோம், நீ போயிட்டு பூலோகத்தில் போயிட்டு இந்த சாப விமோசனம் பெற்று வா அப்படின்னு சொல்லி காமதேனுவை வந்து அனுப்பிச்சிடுறாங்க. சாப விமோச்சனம் பெறத்துக்காக பூலோகம் வந்த காமதேனு நம்ம வசிஷ்டரோட ஆசிரமத்துக்கு வந்திருக்கு. ஆசிரமத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி குளத்துல குளிக்கலான்னு போன காமதேனு தன்னோட மடியில இருந்த மொத்த பாலையுமே அந்த குளத்துல வந்து கறந்துது. இதனால் அந்த குளம் முழுசுமே வந்து பாலாயிடுது. இன்னுமே அந்த குளம் வந்து இந்த கோயிலில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த குளத்தோட பேர் வந்து பார்க்குளம். இப்போது அந்த குளம் ஃபுல்லாக பால் ஆயிடுச்சுல, அந்த பாலை வச்சு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்ச வசிஷ்டர் வந்து என்ன பண்ணார், சரி இந்த பால்லேருந்து நம்ம வெண்ணெய் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணெய் எடுத்து ஒரு சின்ன சிவலிங்கம் பண்ணி அவர் பூஜை பண்ணிட்டு வந்திருக்காரு. கொஞ்ச நாள் கழித்து வசிஷ்டருக்கு வந்து வேற ஒரு இடத்துக்கு போகிற வேலை வந்திருக்கு. அதனால இந்த சிவபெருமானையும் கூடயே கூட்டிகிட்டு போகலான்னு நினச்ச வசிஷ்டர் அந்த வெண்ணெய் நாதரை வந்து எடுக்க ட்ரை பண்ணியிருக்காரு. அப்போ எடுக்கும்போது பல சிக்கல்கள் அவருக்கு வந்து வந்திருக்கு. சிவபெருமானை வந்து அந்த இடத்துலேருந்து அவரால் நகர்த்தவே முடியல. அவருக்கு சிக்கல்கள் நிறைய இருந்ததுனால தான் இந்த ஊருக்கு சிக்கல்னு பேர் வந்ததாகவும், சிவபெருமான் இங்கேயே இருக்கணும்னு ஆசைப்பட்டதை வந்து வசிஷ்டர் புரிஞ்சுக்கிட்டாரு. அதனால் அந்த வெண்ணெய்நாதரை அங்கேயே விட்டுட்டு வசிஷ்டர் வந்து கிளம்புறாரு. அந்த சிவபெருமான் தான் இப்போ நம்ம இந்த கோயிலில் பார்க்குற சிவபெருமான். அதுக்கப்புறம் இந்த கோயிலில் எழுந்தருளி இருக்கக்கூடிய வேல் நெடுங்கண்ணி அம்மன். இந்த கோயிலே ரொம்ப ஃபேமஸான ஒரு விழா வந்து சூரசம்ஹாரம். அது உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும். சூரரை வந்து வதைக்கிறதுக்காக முருகப்பெருமான் வந்து சிவன் கிட்டேயும் பார்வதி கிட்டேயும் போய் பிளெஸ்ஸிங்ஸ் வாங்குறதுக்காக போயிருக்காரு. சிவபெருமான் என்ன பண்ணியிருக்காரு, அவரோட 12 கைகளுக்கும் வந்து 11 ஆயுதங்களை வந்து கொடுத்துருக்காரு. அப்போ ஒரு கை மட்டும் சும்மா இருக்கு இல்லையா? அப்போ தேவர்கள் என்ன நினச்சாங்க, அச்சோ முருகனுக்கு ஒரு கையை மட்டும் நம்ம ஃப்ரீயாக விட்டுட்டோம்னா அவர் போய் சூரரை வந்து வாழ்த்திட்டு வந்துடுவார், நம்ம வதம் பண்ண தானே போகிறோம், அதனால அவருக்கு இன்னொரு கைக்கும் வந்து ஏதாவது ஒரு ஆயுதம் தரணும்னு வந்து யோசிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ சிவன் என்ன பண்ணாங்க, அவரோட ஃபுல் சக்தியும் வந்து பிரயோகப்படுத்தி ஒரு வேலாக வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அந்த வேலை அவர் சும்மா முருகன் கிட்ட கொடுத்தா பரவாயில்லைங்க, அவர் என்ன பண்ணியிருக்காரு, தன்னோட துணைவியான பார்வதி கிட்ட கொடுத்து, அம்மா இந்தா உன்னுடைய குழந்தைய ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பு.
பார்வதி கிட்ட கொடுக்குறாங்க. பார்வதி என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய முழு சக்தியையும் அந்த வேலில் இறக்கி நீ போய் சூரனை வதம் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. இன்னுமே இந்த நாள் உட்பட இந்த கோயிலில் வந்து அந்த சூரபத்மரை வதம் பண்ணும்போது வேல் நெடுங்கண்ணி அம்மன் கிட்டேருந்து வேல் வாங்கி அந்த குருக்கள் வந்து முருகர்கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறமா அந்த முருகரோட ஃபேஸில் வந்து வியர்வை சிந்துறதை இன்னைக்கு வரைக்கும் நம்மளால் பார்க்க முடியுது. வேர்வைன்றது யாருக்கு வரும்? நம்ம உயிரோடு இருக்க ஒரு ஹியூமனுக்கு தான் வரும், கரெக்டாக? அதாவது நம்ம வந்து ரொம்ப கோவமாக இருந்தாலோ இல்லை நம்மளுக்கு படப்படன்னு இருந்தால் தான் நம்ம உடம்புலேருந்து வேர்வை வரும். இங்கே இருக்க ஒரு முருகர் வந்து சிலை தானே அப்படின்னு நிறைய பேர் நினச்சிருப்பீங்க. ஆனால் இல்லை, நான் இங்கே உயிரோட்டமாக இங்கே நான் இருக்கேன் அப்படின்றத ப்ரூவ் பண்ணுறதான் எல்லா வருஷமும் அந்த வேல் நெடுங்கண்ணி அம்மன் கிட்டேருந்து வேல் வாங்கும்போது அந்த முருகரோட முகத்தில் வந்து வேர்வை சிந்துவார் பாருங்க அவர். அது வந்து கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டாக தான் இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு கோயிலுக்கு தான் என்னை வந்து முருகர் வரத்துக்கு வந்து அலோவ் பண்ணியிருக்காருன்னு நினைக்கும் போது நான் வந்து எனக்கு ரொம்ப எமோஷ்னலாக ஆகுது இந்த மொமெண்ட். ஏன்னா நான் வந்து பல நாள் எனக்கு ரொம்ப ஆசை இந்த டிவிலலாம் பார்க்கும்போது இங்கே நேரில் போய் ஒரு தடவை இந்த முருகரை தரிசிக்கணும், அவரை ஒரு தடவையாவது பார்க்கணும் அப்படின்னு நான் வந்து ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன். அது வந்து இப்போ நடந்தபோது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி மட்டும்தான் நான் அவர்கிட்ட போய் சொன்னேன். இந்த கோயிலில் எனக்கு ரொம்ப நன்றி, என்னை வரத்துக்கு வந்து அலோவ் பண்ணதுக்கு வந்து ரொம்ப நன்றி, அது மட்டும்தான் நான் போய் அவர்கிட்ட சொன்னேன். கோயிலோட ஆர்கிடெக்சர் பற்றி நான் சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ அழகு. எந்த பக்கம் பார்த்தாலும் அழகுனா அழகு. நம்மளுக்கு வந்து மனசே அப்படியே நிறைஞ்சு போயிடுச்சு இந்த கோயிலுக்கு எங்களுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம். கூடிய சீக்கிரம் நீங்களும் போய் சிக்கல் சிங்காரவேலனை வந்து தரிசிப்பீங்க. முருகரோட அருள் எல்லாருக்குமே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் Subscribe பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு ஒரு வீடியோவில் நெக்ஸ்ட்டு சந்திக்கிறேன். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா please to consider subscribing. Thank you. Bye.